இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நாம் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம். தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கும் ஆலயம் காரைக்குடியில் அமைந்துள்ள கொப்புடை நாயகி அம்மன் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அம்மனே உற்சவமூர்த்தியாக இருப்பது காரைக்குடி கொப்புடை நாயகி அம்மன் திருக்கோயில்தான். இந்த கோவிலின் காவல் தெய்வமாக கருப்பண்ணசாமி திகழ்ந்து வருகிறார். கருப்பண்ணசுவாமி குதிரையில் அமர்ந்தபடி காட்சி கொடுப்பது இங்கு விசேஷம். நமது இந்தியாவில் பெண் தெய்வங்களுக்கென கோவில்கள் பல இருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டை திரும்பும் இடமெல்லாம் பெண் தெய்வங்களுக்கான கோவில்கள் அதிகம் காணப்படுகின்றது. அனைத்து மக்கள்களும் படையெடுத்து செல்லக்கூடிய எத்தனையோ சிறப்பு மிகுந்த திருக்கோவில்கள் நமது தமிழ்நாட்டில் இருந்து வருகின்றன. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த கோவில்களில் ஒன்றுதான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு கொப்புடை நாயகி அம்மன் திருக்கோவில். சிவபெருமான் கோவில்களில் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலில் மட்டும்தான் மூலவர் மற்றும் உற்சவர் ஒன்றாக இருப்பார்கள். அதற்கு பிறகு அம்பிகை திருக்கோவில்களில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அம்மனே உற்சவ மூர்த்தியாக இருப்பது காரைக்குடி கொப்புடை நாயகி அம்மன் திருக்கோவில் மட்டுமே. இந்த கோவிலின் காவல் தெய்வமாக கருப்பண்ண சுவாமி திகழ்ந்து வருகின்றார். வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத அளவிற்கு இங்குதான் கருப்பண்ணசாமி குதிரையில் அமர்ந்தபடி காட்சி கொடுத்து வருகின்றார். ஆதிசங்கரருடைய வழிபாடு. காரைக்குடி கொப்புடை நாயகி அம்மன் நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் ஜுவாலை கிரீடத்தோடு பஞ்சலோக உற்சவ திருமேனியாக காட்சி கொடுத்து வருகிறார். ஆதிசங்கரரே இந்த திருக்கோவிலுக்கு வந்து வழிபட்டுள்ளார் என்பது மிக சிறப்பு. ஸ்ரீ சக்கர துர்க்கை. ஸ்ரீ சக்கரத்தின் மீது இருக்கக்கூடிய அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருப்பார் என்பது கூறப்படுகிறது. பொதுவாக துர்க்கை மற்றும் காளி போன்ற உக்கிர தெய்வங்கள் வடக்கு நோக்கி காட்சி கொடுப்பார்கள். ஆனால் இந்த திருக்கோவிலில் துர்க்கை அம்மன் கிழக்கு பார்த்தபடி காட்சி கொடுத்து வருகிறார். அதன் காரணமாக இவரை வணங்கினால் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. கட்டு தேர் திருவிழா. இந்த ஆலயத்தில் திருவிழா தேரோட்டம் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. பனைமரத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களை வைத்து தைலான் குடி கொண்டு இணைத்து முறுக்கேற்றி கட்டப்படுகிறது. எட்டாம் நாள் திருவிழாவில் காலையில் அம்மனை தேரில் ஏற்றி பிற்பகலில் புறப்பாடு நடத்தப்படுகின்றது. தல வரலாறு. ஒரு காலத்தில் இந்த பகுதி முழுவதும் காரை மரங்கள் அடர்ந்து காணப்பட்டுள்ளன. செழித்த வனப்பகுதியாக இந்த இடம் திகழ்ந்து வந்துள்ளது. அதன் பின்னர் மக்கள் வாழ்வதற்கு ஏதுவாக இந்த காட்டை அழித்து அனைவரும் ஒரு நகரத்தை உருவாக்கியுள்ளனர். காரை மரம் இருந்த வனப்பகுதியை அழித்து மக்கள் குடியேறிய காரணத்தினால் இது காரைக்குடி என்று அழைக்கப்பட்டுள்ளது.
செஞ்சி காட்டு பகுதியில் இந்த கோவிலின் உப கோயிலான காட்டம்மன் கோவில் உள்ளது. அந்த காட்டம்மன் தங்கைதான் இந்த கொப்புடை அம்மன். கொப்புடை அம்மனுக்கு பிள்ளைகள் கிடையாது. காட்டம்மனுக்கு ஏழு பிள்ளைகள் இருந்துள்ளன. இந்த பிள்ளைகளை பார்ப்பதற்காக கொப்புடை அம்மன் வரும்பொழுது கொழுக்கட்டை உள்பட பல உணவுப் பொருட்களை குழந்தைகளுக்காக எடுத்து வருவாள். இருப்பினும் காட்டம்மன் குழந்தை இல்லாத மலடியாக இருக்கக்கூடிய தனது தங்கை கொப்புடை அம்மன் தனது குழந்தைகளை பார்க்க கூடாது என்பதற்காக அவர்களை மறைத்து வைத்துள்ளார். இதனால் கோபமடைந்த கொப்புடை அம்மன் மறைத்து வைக்கப்பட்ட குழந்தைகள் அனைத்தையும் கல்லாக்கிவிட்டு கோபத்தோடு காரைக்குடி வந்து தெய்வமாகிவிட்டார் என்பது தல வரலாறு.
கேக்குது பஞ்சபூதம்.
திருவிழாக்கள். சித்திரை மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பெருந்திருவிழா தொடங்கி வைகாசி மாதம் முதல் வாரம் முடிய பத்து நாள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சித்திரை மாதத்தில் நான்கு செவ்வாய்க்கிழமை வந்தால் அதில் இரண்டாவது செவ்வாய்க்கிழமையையும், ஐந்து செவ்வாய்க்கிழமை வந்தால் அதில் மூன்றாவது செவ்வாய்க்கிழமையையும் கொப்புடையம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெறும். சித்திரை ஆண்டு பிறப்பு, புரட்டாசி நவராத்திரி திருவிழா, ஆடி செவ்வாய், மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, பங்குனி தாராபிஷேகம் ஆகியன இக்கோவிலினுடைய சிறப்பான திருவிழாக்கள் ஆகும். வாரத்தின் ஒவ்வொரு ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் கோவில்களில் பக்தர்களினுடைய வருகை அதிகமாக இருக்கும். இந்த ஆலயம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் ஆலயம் திறந்திருக்கும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளாகும். இந்த ஆலயத்தின் வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.